வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்னைக்கு குரு பயிற்சி பலனை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. குரு பகவான் எப்போ பயிற்சி அடைகிறாரு பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசி, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரைக்கும் குரு பயிற்சி பலனை இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் எப்போ பயிற்சி அடைகிறாரு, அது என்ன நாள் என்ன நேரம் பற்றி பார்த்துட்டு ராசிக்கு எந்த மாதிரி பலன் கொடுப்பாரு பற்றி விரிவாக பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் பயிற்சி எப்போ அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ நான் சொல்கிறது திருக்கணித பஞ்சாங்கம் படி சொல்கிறேன், சரிங்களா? திருக்கணித பஞ்சாங்கம் படி விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி, ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க. அவர் என்ன பாதத்தில் பயிற்சி அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ரிஷப ராசியில் மிருக சீரிடம் இரண்டாம் பாதத்தில் இருந்து மிருக சீரிடம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க குரு பகவான். இது திருக்கணித பஞ்சாங்கம் படி குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடையக்கூடிய அமைப்பாயிடுங்க. இப்போ மிதுன ராசியில எத்தனை கால அளவில் அவர் குரு பகவான் அங்கே இருப்பார்? அதிச்சாரமாக குரு பகவான் கடக ராசிக்கும் வராரு. இதெல்லாம் விவரம் சொல்லிட்டு அப்புறம் நான் ராசி பலனுக்கு வரேன். இப்போ அதிச்சாரமாக அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு எப்போ வராரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 அளவில் குரு பகவான் அதிச்சாரமாக தன்னுடைய உச்ச வீடான கடக ராசிக்கு அதிச்சாரமாக சஞ்சாரம் செய்கிறாருங்க, சரிங்களா? இப்போது அதிச்சாரமாக இப்போ சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் மறுபடியும் தன் இருந்த வீடான மிதுன ராசிக்கு பின்னோக்கி செல்லும் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, குரு பகவான் வக்ரகதியிலேயே எப்போ மிதுன ராசிக்கு திரும்பி போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 5ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 அளவில் குரு பகவான் மீண்டும் அதிச்சாரமாக வந்த குரு பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்க. இதுவே இந்த குரு பகவான் ஒரு வருட கால அளவில் இந்த அமைப்பில் குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12 ராசிக்கு என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு, எந்த மாதிரி யோக பலன் கொடுப்பாரு அப்படின்னு இந்த விரிவாக பலனை பார்க்கலாம். 12 ராசிக்கும் ஒவ்வொரு ராசியாக. ஏன்னா குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முழு சுப கிரகம் இல்லைங்களா? அந்த குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டானா கோடி நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு பாவத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அந்த வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க குருவுடைய பார்வை. குருவுடைய பார்வை என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டானா 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்வை செய்வார். இந்த 3 பார்வை அமைப்பு அந்த ஜாதகருக்கு வந்து நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாகவே, கோடி தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாகவே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் வந்து இந்த 2025வது வருடம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்யும் கால அளவு நான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ வந்து மேச ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் தருவார் பற்றி விரிவாக பார்க்கலாங்க, சரிங்களா? இப்போ குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்போ பயிற்சி ஆகிறாருன்னு முழுமையாக சொல்லிட்டேன். இப்போ மேச ராசிக்கு குரு பகவான் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 9ஆம் அதிபதியாகவும், அதாவது மேச ராசிக்கு பாக்யாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் வரக்கூடிய அமைப்புங்க குரு பகவான். இப்போ அந்த குரு பகவான் மேச ராசிக்கு இது வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 3ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த அமைப்பு என்ன பலனெல்லாம் தருவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, 3ஆம் இடம் அப்படின்னா தைரியஸ்தானம். இந்த தைரியஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதி போறாரு. இப்போ பாக்கியஸ்தானம் ஆன தனுசு ராசி தன் வீட்டையே மூல திருகோண வீட்டையே 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துல இருந்து உக்காந்து 3ஆம் இடத்தையே 7ஆம் பார்வையாக சமசப்தமமாக தன் வீட்டையே பார்வை செய்யக்கூடிய அமைப்பு. இது வந்து மேச ராசிக்கு வந்து அது பாக்கியஸ்தானமாகவும் வருதுங்க. இது மிக யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. ஏன்னா இத்தனை நாளாக ஒரு வருட கால அளவில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்திலே குரு பகவான் இருந்தாலும் பெருசாக அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுத்துருக்காது, சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே மறைவு ஸ்தானங்கள் இடங்களா பார்க்கறதுனால அவ்வளவா நல்ல பலன்களை அதிகமாக கொடுத்துருக்காது. ஆனால் இங்கே 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்தாலும் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேச ராசி நேயர்களுக்கு எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேச ராசிக்கு பாருங்க, ராசிக்கு ஏழாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அடுத்தது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அடுத்தது மேச ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்கிறாருங்க. இந்த பார்வை எல்லாமே மேச ராசிக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது தனத்துக்கு காரகர். உங்கள் ராசிக்கு வந்து அவர் யோக கிரகமாகவும் ஆவார். அவர் விரையாதிபதியாக வராரே, அதனால பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா தன் வீட்டை மூல திருகோண வீட்டை குரு பகவான் தானே பார்வை செய்கிற அமைப்பு மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, மேச ராசி நேயர்களுக்கு பாருங்க, இப்போ சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டா விரய சனியாக இருக்கார். அதாவது ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு மேச ராசி நேயர்களுக்கு. இப்போ 12ஆம் இடத்துல விரய சனியாக இருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. இதனால ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்லாம் யோசிக்காதுங்க. இந்த காலகட்டத்தில் பாருங்க, குரு பகவான் இந்த மிதுன ராசியில இருக்கிறது, அடுத்த வரக்கூடிய கடக ராசியில் இருக்கிறது, இது எல்லாமே அந்த விரய சனி தரக்கூடிய பாதிப்பை குறைக்கக்கூடிய அமைப்பாக ஆயிடுங்க. ஏழரை சனி விரய சனி பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பிரச்சனை தராத அமைப்பாகவே இந்த 2 வருட காலம் இருக்குங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அடுத்தது கடகத்தில் வரக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு ஏழரை சனி தரக்கூடியான விரய சனி தரக்கூடியான பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய அமைப்பு. அது எந்தெந்த விதத்தில் எப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ பாருங்க, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் விரய சனியா இருக்கார். அந்த வீட்டின் அதிபதியான குரு பகவான் அவர் அந்த சனி பகவானுக்கு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கோச்சாரத்தில் 4ஆம் இடத்தில் கேந்திரத்தில் வந்து குரு பகவான் வந்து உட்கார்றாரு. மிதுனத்துல குரு பகவான் வந்து மிதுனத்துல வந்து இருக்காரு இல்லைங்களா. இப்ப சனி பகவான் மீன ராசியில் இருக்காரு. இங்க மீன ராசிக்கும் மிதுன ராசிக்கும் கேந்திர அமைப்புல அந்த அமைப்புல உட்கார்ந்துருக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கிரகத்துக்கு அந்த வீட்டின் அதிபதியோ அல்லது சாரம் கொடுத்த கிரகமோ கேந்திர அமைப்புல உட்கார்ந்திருக்கும் பட்சத்தில் அது தோஷத்தை தராது, நன்மையை தரக்கூடிய அமைப்பே உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அந்த ரீதியா எடுத்துக்கிட்டானா இப்ப கோச்சாரத்தில் சனி பகவான் மீனத்தில் இருந்தாலும் அதுக்கு சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் மேச ராசிக்கு 3ஆம் இடமான அமைப்புல இருந்தாலும் சனிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால கோச்சார ரீதியா இது வந்து நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா விரய சனியாக இருந்தாலும் உங்களுக்கு பாருங்க, இப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சனிக்கு அடுத்தது 5ஆம் இடத்துக்கு வந்துருவார், உச்ச வீட்டுக்கு வருவார். உச்ச வீட்டில இருந்து தன் வீட்டையே தானே பார்ப்பார், மீன ராசியை பார்ப்பார். அங்கே சனி பகவான் இருப்பார். இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறதுனால நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே உண்டுங்க. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் இந்த குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு பாருங்க, விரய சனியாக இருந்தாலும் தரக்கூடிய விரயங்கள்லாம் நல்ல சுப விரயமாகவே தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. இப்போ குரு பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரி விரய பலன் கொடுப்பாரு அப்படின்னா, அதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு மேச ராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். சரிங்களா? அது என்ன மாதிரி அமைப்புன்னு நான் இன்னொரு அது அடுத்தது சொல்கிறேன். இப்போது அது ஒரு செலவு வருதுங்களா, சுப செலவு வருது இல்லைங்களா? அடுத்தது உங்கள் குழந்தைங்களுக்கு சுப செலவு அமைப்பு வந்துருங்க. படிப்பு விஷயத்தில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு பகவான் கோச்சாரத்தில் வந்து இருக்கக்கூடிய வீடு என்ன? புதனுடைய வீடு. புதன் யாரு? கல்விக்கு காரகர் ஆவார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காரு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு அவர் குருங்கிற புத்திர காரகர்னு ஆவார். அப்படிங்கிறதுனால உங்களுடைய குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயத்தில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பாகும், குழந்தைங்களுக்கு திருமணத்துக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பாகும், அவங்களுக்கு நல்ல விரய செலவு, அவங்க நல்லபடியாக விரய செலவு செய்யக்கூடிய அமைப்பாகவும் தான் இந்த விரய சனி உங்களுக்கு இந்த கோச்சார குருவும் விரய சனியும் காட்டுதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் கொடுக்காத அமைப்பாகவே இந்த குரு பயிற்சியும் நிகழ்ந்திருக்கு. அடுத்தது சனி பயிற்சியும் இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இல்லை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு நான் ஒரு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்தால் தாங்க திருமணம் நடக்கும். ஏன்னா குரு வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பலனாக இருக்காரு. குரு பலன் இல்லாத டைம் எப்படிங்க திருமணம் அமையும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அதுக்கு நான் இப்போ பதில் சொல்கிறேன். இப்போ உங்களுடைய ராசிக்கு மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தில் நின்றாலும் மூன்றாம் இடத்தில் நின்று உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறாருங்க. ஏழாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கலஸ்தரஸ்தானம் இல்லைங்களா? கலஸ்தரஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணிய பார்வையாக பார்வை செய்யும் அமைப்பு அப்படிங்கிறதுனால சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கறாரு அப்படிங்கிறதுனால திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? உங்களுக்கு பாருங்க, நடக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு திருமணம் அமையக்கூடிய அமைப்பு, அதாவது திருமணம் அமையக்கூடிய அமைப்பில் திசா புக்தி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால திருமணம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இப்போ குருபலம் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வரக்கூடிய வரன் இருக்கு இல்லைங்களா, வரனுக்கு குருபலம் இருந்தாலே போதுங்க, திருமணம் செய்யலாம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, வராது. அவங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? படிக்கக்கூடிய வயதில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா படிப்பும் நல்லபடியாக படிப்பு வருங்க. நல்ல மார்க் எடுப்பாங்க. நல்ல எதிர்பார்த்த இடத்துக்கு சீட்டு கிடைச்சி அதில் படிக்க போயிடுவாங்க. நல்லபடியாக குரு பலன் வந்து நல்லபடியாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக படிப்பு விஷயத்தில் இருக்குங்க. ஏன்னா கல்விக்காரகனுடைய வீட்டில் தனக்காரகனான குரு போய் இருப்பது அப்படிங்கிறதுல சிறப்பான படிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிற தனத்துக்கு மட்டும் காரகர் இல்லைங்க, மூளைக்கும் காரகர் ஆவார். சரிங்களா? புதன் அப்படிங்கிறவர் மூளையில் உள்ள மஜை இறுக்கமாக பிடிச்சிருக்கு இல்லைங்களா, மூளையை இறுக்கமாக பிடிச்சிருக்குங்களா, மஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரகரே புதன் பகவான் ஆவார். அவரே கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால இந்த ரீதி அமைப்பை எல்லாமே வந்து படிப்பு விஷயத்தில் நல்லபடியாக வரக்கூடிய அமைப்பாகவே இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மேசராசி மாணவர்களும் படிப்பு விஷயத்திலும் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க இந்த குரு பயிற்சி பலன். சரிங்களா? அடுத்தது குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால, பாக்கிய ஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால, குரு பார்க்குறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. சரிங்களா? உங்களுக்கு ராசிக்கு, அதாவது ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் பார்க்குறாரோ, அதாவது எப்படின்னா இப்போ கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார் இல்லைங்களா, அந்த மிதுன ராசியிலிருந்து 3 விதமான பார்வையை பார்க்குறாரு. இந்த பார்வை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு அது வந்து 5ஆம் இடமாகவோ அல்லது உங்களுடைய லக்னமாகவோ ஏதாவது ஒன்று விழுதான்னு பாருங்க. இந்த மாதிரி அமைப்பில் கோச்சாரத்தில் லக்னத்தையோ அல்லது உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்தையோ இந்த மாதிரி பார்க்குறாரு அப்படின்னா உங்களுடைய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இதுக்கு சம்மந்தப்பட்ட புத்திரஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்டதோ அல்லது புத்திரஸ்தானத்துக்கு சம்மந்தப்படல அப்படின்னா லக்னத்துக்கு சம்மந்தப்பட்டோ திசா புக்தி போயிட்டுருக்கு, வலுவாக திசா புக்தி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் புத்திர பாக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க மேச ராசி நேர்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குருவுடைய பார்வை விழக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னென்ன ராசியில் விழுது? துலா ராசியில் விழுது, தன்னுடைய தனுசு ராசியில் விழுது, கும்ப ராசியில் விழுதுங்க. இந்த 3 ராசிக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால, இந்த 3 பார்வையில் விழுறதுனால இந்த பாவகம் வந்து உங்கள் லக்னத்துக்கு அது சுபர் வீடாகவோ யோக வீடாகவோ இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் ஒரு கிரகம் உட்காந்து திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா மிகுந்த யோக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் வந்துருங்க. இந்த அமைப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? சரிங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் யோக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குருவுடைய பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறதுனால நான் சொல்கிறேன்.
அடுத்தது சொந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்கீங்க மேசராசி நேயர்களுக்கு சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இது வரைக்கும் தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள், சங்கடங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் ஏதாவது நீங்கள் பட்டிருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல பலன் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறாரு. இங்கே லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்காரு தனத்துக்காரகரான குரு பகவான். இப்போ லாபஸ்தானத்தை பார்க்கறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால லாபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை குருவுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 11ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கு விழுது இல்லைங்களா. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுபக்கத்திரி யோக அமைப்பில் இருக்கிறதுனால தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பகவான் இருக்காருங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு 10ஆம் இடம் வலுத்திருந்து லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு உண்டான தசாபுக்தி போய் கொண்டிருந்தால் இந்த கோச்சாரத்தில் வந்திருக்க குரு பழம் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க சொந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்க மேசராசி நேர்களுக்கு. சரிங்களா? பொதுவாக பாருங்க, வந்து குரு பகவான் மேசராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இப்போ நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே தாங்க இருக்கு. இப்போ ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு, மறைவு ஸ்தானமாக இருக்கே, இதனால பிரச்சனை கொடுத்துருமான்னு நினைக்காதீங்க. இப்போ இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல வந்தாலும் சரிங்களா, அது முழு மறைவு ஸ்தானம் இல்லைங்க 3ஆம் இடம். சரிங்களா? அது வந்து 3ஆம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்துல நின்று அவர் பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் நல்ல பார்வையாக இருக்குது, நல்ல இடங்களை பார்க்குறாரு. உங்களுடைய ஜல்ம ராசிக்கு 7ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை, 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இது மூலிமா நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே குரு பகவான் உங்களுக்கு இருக்காரு மேச ராசி நேர்களுக்கு. திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய அமைப்பு, புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தால் புத்திர பாக்கியம் கைகூடக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு, படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக படிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, எல்லா விஷயத்திலும் சுப விஷயத்திலும் எல்லாத்துலேயும் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு. சனி வந்து கோச்சாரத்தில் ஏழரை சனியாக விரை சனியாக இருந்தாலும் சுப விரயமாகக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சாரத்தில் ஆகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். ஏற்கனவே நான் சொன்னேன், குரு பகவான் இப்போ மிதுனத்திலையும் அடுத்து வரக்கூடிய கடகத்திலையும் இருக்கக்கூடிய அமைப்பு. விரய சனியாக இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு தராத அமைப்பாகவே இந்த சனியும் இருக்காரு, குரு பகவான் இருக்காருங்க. நல்ல பலன்கள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே மேச ராசி நேயர்களுக்கு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.